கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி பண்ருட்டியார் அவர்கள் ஒரு விஷயத்தை வெளியிட்டுள்ளார். அன்று அரசியல் காலகட்டத்தில் கூட்டணி வைக்கிறதுக்காண்டி இருக்கும்போது ஏடிஎம்கேயா டிஎம்கேவா இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயமா ஒரு ரெண்டு மூணு நாளாக போயிட்டு இருந்தது. யார் கூட கூட்டணி வைக்கலாம் என்று பேச்சுவார்த்தைகள் பயங்கரமாக நடந்து கொண்டிருந்தது. அப்போ கன்ஃபார்மாக அவர் வந்து டிஎம்கேல வைக்க மாட்டார் அப்படிங்கும்போது ஏடிஎம்கேல தான் கூட்டணி வைக்கணும்னு சொல்லி பேச்சுவார்த்தை பேசுறதுக்காண்டி ஜெல்வி ஜெயலலிதா அம்மாவை பார்க்கறதுக்காண்டி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், பண்ருட்டியார், அவர் மச்சினர் சுதீஷ், நிறைய பேர் கட்சி நிர்வாகிகள்லாம் பெரிய பொறுப்பில் இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிட்டு கேப்டன் ஜெயலலிதா அம்மையாரை பார்க்கறதுக்கு போயிருக்கிறாங்க. அங்கே போகும்போது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், பண்ருட்டி ராமச்சந்திரன் எல்லாரும் பேச்சுவார்த்தைகள் அப்படியே நடந்து கொண்டு இருக்கு. அந்த பேச்சுவார்த்தை வரும்போது அவர் சொன்ன அவர்கிட்ட சொன்ன ஒரே ஒரு வார்த்தை ஜெயலலிதா அம்மையார் வந்து உங்களை கருப்பு எம்ஜிஆர்னு அழைக்கப்படாது, அது இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல அந்த கோரிக்கையை தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. கருப்பு எம்ஜிஆர் நீங்கள் யாரும் உங்களை அழைக்கப்படாது அப்படின்னு சொன்னோடனே அவர் ஒன்றும் சொல்லலை. அந்த வார்த்தை சொன்னோடனே அவர் எதுவும் கேட்கல. சரி ஓகேன்னு பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கூட்டணி வச்சுக்கலான்னு சொல்லி எல்லாத்தையும் ஒப்பந்தங்கள் எல்லாம் இட்டுட்டு கேப்டன் விஜயகாந்த் அப்படியே விஜயகாந்த் வெளியே வரார். ஆனால் அவங்க சொன்ன ஒரே ஒரு நிபந்தனை, கருப்பு எம்ஜிஆர் என்று அந்த எம்ஜிஆரோட இதை வழங்கப்படாது, ஏன்னா அவரோட நினைவாக இருந்தாலும் அந்த பட்டம் அவருக்கு வேணாம் என்று ஜெல்வி ஜெயலலிதா அம்மையார் சொன்னார். ஆனால் இருந்தாலும் அந்த பட்டம் அவர் அழைக்கப்படும் போது எல்லாருமே மக்கள் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள அவரை திரும்பியும் மக்கள் கருப்பு எம்ஜிஆர் என்று தான் அழைக்கப்பட்டார். எம்ஜிஆர் சாயலில் உள்ள ஒரே காரணத்தினால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ஒருபடி மேலதான், எம்ஜிஆருக்கு மேலதான். அப்படி ஒரு நல்ல மனிதன், அதனால் கருப்பு எம்ஜிஆர் என்று தான் அழைக்கப்பட்டது என்று பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் கேப்டனை பற்றி இந்த விஷயத்தை இப்போ வெளியிட்டுள்ளார். அந்த ஒப்பந்தம் போடும்போதே அவங்க சொல்லப்படான்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகு கேப்டன் அதுக்கெல்லாம் அஞ்சலை, எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளை மக்கள் கூப்பிடுறது கூப்பிடட்டும், நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுவும் பேசிக்கலை. அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர் விஜயகாந்த் என்று அற்புதமாக பண்ருட்டியார் அவர்கள் கூறியுள்ளார்கள். கேப்டனை போல ஒரு மனிதன் கிடைப்பது கடினம்.